கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் மாணவர்களை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியருக்கு கடும் தண்டனை. கான்ஸ்டான்ஸ் ஏரியில் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணின் சடலம், கணவர் கைது. பல்கலைக்கழக கட்டண உயர்வுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம். வீட்டு பற்றாக்குறை சட்டம், பல கண்டோன்களில் அமலுக்கு வந்துள்ள புதிய வாடகை விதி. ஸ்மார்ட் போன் குறித்து சுவிஸ் ஆய்வு மூலம் கண்டறியப்பட்ட முக்கிய விடயம். தேவையற்ற அறுவை சிகிச்சை, பாசல் பல்கலைக்கழக மருத்துவமனையில் அதிர்ச்சி.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பாசல் பல்கலைக்கழக மருத்துவமனையில் நிகழ்ந்த கடுமையான மருத்துவ பிழை பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தி இரண்டு வயதான சாரா மியஷ் என்ற இளம்பெண் புற்றுநோய் செல்கள் கண்டறியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதால் மருத்துவர் பரிந்துரைத்த கருப்பை கழுத்து அறுவை சிகிச்சைக்கு உடன்பட்டார். ஆனால் இரண்டு மாதங்கள் கழித்து அவர் எதிர்பாராத உண்மையை அறிந்தார். அவரது பரிசோதனை மாதிரி வேறு ஒருவருடையதுடன் குழப்பம் செய்யப்பட்டிருந்தது. அவருக்கு புற்றுநோய் எதுவும் இல்லை. மேலும் அறுவை சிகிச்சை முற்றிலும் தேவையற்றதாக அமைந்திருந்தது. மருத்துவமனை தனது பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளது. மருத்துவமனையின் காப்பீட்டு நிறுவனம் சாராவுக்கு நஷ்டஈடு என நான்காயிரம் சுவிஸ் பிராங்குகளை வழங்க முன்வந்துள்ளது. எனினும் நோயாளியின் வாழ்வில் நிகழ்ந்த இந்த தாக்கத்தோடு ஒப்பிடுகையில் இத்தொகை மிகச் சிறியதாகவே பார்க்கப்படுகிறது. மருத்துவமனையின் தலைமை நோயியல் நிபுணர் மாதிரி சோதனைக்காக ஆய்வகத்தில் செயல்படுத்தப்படும் போது அது ஒரு கட்டத்தில் தனது அடையாள எண்ணிலிருந்து பிரிந்து போனதால் இந்த பிழை ஏற்பட்டதாக விளக்கம் அளித்துள்ளார். ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான பரிசோதனைகள் மிக துல்லியத்தோடு நடைபெறுகின்றன. இவ்வகை தவறுகள் மிகவும் அபூர்வமானவை என்றும் அவர் வலியுறுத்தினார். இருப்பினும் இந்த சம்பவம் நோயாளிகளின் நம்பிக்கையை குலைக்கும் விதமாக அமைந்துள்ளது. மருத்துவத்துறையில் அபூர்வம் என்றாலும் இத்தகைய பிழைகள் ஒருவரின் உடல் ஆரோக்கியத்தையும் வாழ்க்கையையும் எவ்வளவு தீவிரமாக பாதிக்கக்கூடும் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்து உட்பட பல நாடுகளில் மருத்துவமனைகளின் பொறுப்புத்தன்மை, நோயாளி பாதுகாப்பு மற்றும் ஆய்வக செயல்முறைகளின் துல்லியம் குறித்த விவாதங்கள் மீண்டும் தீவிரமடையக்கூடும் என கணிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் நியூசாட்டல் மாகாண சட்டமன்றம் முப்பது வயதுக்கு குறைவோருக்கு கர்ப்ப தடுப்பு முறைகளை இலவசமாக வழங்க வேண்டும் என கோரும் முன்மொழிவை இன்று அங்கீகரித்துள்ளது. ஐம்பது உறுப்பினர்கள் இந்த வாக்கெடுப்புக்கு ஆதரவு தெரிவித்தனர். நாற்பத்தி எட்டு பேர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த முன்மொழிவு மாகாண அதிகாரிகளுக்கு முப்பது வயதுக்கு குறைவானோருக்கான கர்ப்ப தடுப்புகளை இலவசமாக வழங்க சட்ட ரீதியான அடிப்படை செய்யுமாறு கோருகிறது. முன்மொழிவை முன்வைத்தவர்கள் கர்ப்ப தடுப்புகளை அணுகுவது ஒரு அதிர்ஷ்டவசம் அல்லது சிறப்பு உரிமை அல்ல, இது பொது ஆரோக்கியம், சமத்துவம் மற்றும் சமூக நீதிக்கான ஒரு விவகாரம் என வலியுறுத்தினர். சுவிட்சர்லாந்தில் இந்த நிகழ்வு குறைந்த வயது பெண்கள் மற்றும் இளைஞர்களின் உடல் உரிமைகள், சமூக நலன்கள் மற்றும் மருத்துவ பாதுகாப்பு ஆகியவை பொதுநல நோக்கத்துடன் பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியத்தை மீண்டும் சமூகத்தில் நிலைநாட்டும் வகையில் உள்ளன. கல்வி பயிலும் மாணவ மாணவியர் மாலை நேரம் மட்டும் மொபைல் பயன்படுத்தாமல் இருந்தாலே கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாக சுவிட்சர்லாந்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் பதிமூன்று வயதுக்கும் பதினைந்து வயதுக்கும் இடையிலுள்ள முன்னூறு மாணவ மாணவியர் ஆய்வொன்றுக்குட்படுத்தப்பட்டார்கள். சுவிட்சர்லாந்தில் பல வீடுகளில் பிள்ளைகள் மாலை நேரத்திலும் படுக்கை அறையிலும் மொபைல் பயன்படுத்த தடை விதிக்கும் பெற்றோர் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பது அறியப்பட்டது. ஆக பிள்ளைகளின் மொபைல் பயன்பாடு தொடர்பில் அவர்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டன. பிள்ளைகளின் பதிலில் ஒரு முக்கிய விடயம் தெரிய வந்துள்ளது. எந்தெந்த பிள்ளைகளின் வீடுகளில் மாலை மற்றும் படுக்கை அறையில் மொபைல் பயன்படுத்த பெற்றோர் தடை விதித்துள்ளார்களோ அந்த பிள்ளைகள் இரவில் நீண்ட நேரம் தூங்குகிறார்கள். சுமார் நாற்பது நிமிட கூடுதல் ஓய்வு அவர்களுக்கு கிடைக்கிறது. அதனால் அந்த பிள்ளைகள் களைப்பில்லாமல் வகுப்பில் நன்கு கவனம் செலுத்துவதாகவும் நன்கு படிப்பதாகவும் அந்த ஆய்வின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஆக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிப்பதால், அதாவது பிள்ளைகள் கட்டுப்பாடாக வளர்க்கப்படுவதால் அது பிள்ளைகளின் கல்வியை பொறுத்தவரையில் நன்மையை செய்துள்ளதென்பது இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சுகாதார காப்பீட்டு கட்டணங்கள் சராசரியாக நான்கு தசம் நான்கு சதவீதம் அதிகரிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு பல குடும்பங்களுக்கு ஏற்க முடியாத சுமையாக மாறும் என சமீபத்தில் the media ஊடகக் குழுமம் நடத்திய கருத்து கணிப்பு காட்டியுள்ளது. கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் சுமார் முப்பத்து ஐந்து சதவீதம் பேர் இந்த உயர்வு தங்களின் குடும்ப நிதியில் மிகுந்த சுமையாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளனர். அதில் ஒன்பது சதவீதம் பேர் கட்டணம் செலுத்துவது மிகவும் கடினமாக இருக்கும் எனவும் ஐந்து சதவீதம் பேர் எவ்வாறு சமாளிப்பதென்றே தெரியவில்லை எனவும் கூறியுள்ளனர். மாறாக இருபத்தி எட்டு சதவீதம் பேர் இந்த உயர்வு தங்களின் செலவு திட்டத்தில் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது என பதிலளித்துள்ளனர். சுகாதார காப்பீடு சுவிட்சர்லாந்தில் கட்டாயமாக உள்ளதால் அங்குள்ள குடும்பங்கள் வருடாந்திர கட்டண உயர்வை தவிர்க்க முடியாது. இருப்பினும் கட்டணத்தை செலுத்த முடியாத குடும்பங்கள் தங்கள் வசிக்கும் கேண்டோன் அரசின் உதவிக்காக விண்ணப்பிக்கலாம் என்பது நினைவூட்டப்படுகிறது. சமீப ஆண்டுகளில் சுகாதார காப்பீட்டு செலவுகள் தொடர்ந்து உயர்ந்து வருவது பல நடுத்தர மற்றும் குறைந்த வருமான குடும்பங்களுக்கு பெரும் சுமையாக மாறியுள்ளது. நிபுணர்கள் இது குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தையே பாதிக்கும் நிலையில் இருப்பதாகவும் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்களில் வீட்டு பற்றாக்குறை நிலை ஏற்பட்டால் அக்டோபர் முதல் புதிய வாடகை ஒப்பந்தம் செய்வதற்கான அதிகாரப்பூர்வ படிவத்தை கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும் என்ற விதி அமலுக்கு வந்துள்ளது. இந்த புதிய நடைமுறையின் மூலம் புதிய வாடகையாளர்கள் முன்னர் அந்த வீட்டுக்கு எவ்வளவு வாடகை வசூலிக்கப்பட்டது என்பதை அறிந்து கொள்ள முடியும். அத்தோடு தங்களுக்கு விதிக்கப்பட்ட புதிய வாடகையை சந்தேகிக்க அல்லது எதிர்க்கும் உரிமையும் இருப்பதை அவர்களுக்கு விளக்குகிறது. அதிகாரப்பூர்வ படிவம் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதால் வீட்டு உரிமையாளர்கள் வாடகை உயர்த்தும் போது அல்லது புதிய வாடகையாளரை தேர்வு செய்யும் போது கட்டுப்பாட்டோடு நடந்து கொள்வார்கள் என அரசு எதிர்பார்க்கிறது. எனினும் இந்த விதி ஏற்கனவே வெளிப்படைத்தன்மை விதிகள் அமலில் உள்ள கண்டோன்களிலேயே பொருந்தும். அதாவது புதிய வாடகை தொகையோடு சேர்த்து முந்தைய வாடகை தொகையை வீட்டு உரிமையாளர் அதிகாரப்பூர்வ படிவத்தில் குறிப்பிட வேண்டும். இந்த நியமம் தற்போது Basel City, Fribourg, Geneva, Lucerne, Zug, Zurich ஆகிய கண்டோன்களிலும் நொய்சாட்டல் மற்றும் வாட் கண்டோன்களின் சில பகுதிகளிலும் கட்டாயமாக நடைமுறைக்கு வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாசஸ்தல பற்றாக்குறை அதிகரித்துள்ளதால் வாடகை துறையில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் இந்த சட்டம் முக்கியத்துவம் பெறுகிறது. குறிப்பாக அந்த வாடகை சுமையை சந்திக்கும் குடும்பங்களுக்கு இது குறைந்தபட்சம் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என பொதுவாக நம்பப்படும். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
பேர்ன் கண்டோன் காவல்துறை வியாழக்கிழமை அதிகாலை இன்டர்லாக்கனில் நடைபெற்ற பல திருட்டு சம்பவங்களில் மூன்று சந்தேக நபர்களை கைது செய்துள்ளது. சம்பவ இடங்களில் இருந்து திருடப்பட்ட பணமும் மின்னணு சாதனங்களும் மீட்கப்பட்டுள்ளன. அக்டோபர் இரண்டாம் திகதி காலை நான்கு பதினைந்து மணியளவில் ரோசன்ஸ்டாசே பகுதியில் நடந்த திருட்டு குறித்து காவல்துறைக்கு முதல் தகவல் கிடைத்தது. விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நான்கு முப்பத்து ஐந்து மணிக்கு ஹாய்வேக் பகுதியில் இன்னொரு திருட்டு நடைபெற்றதாக இரண்டாவது தகவலும் கிடைத்தது. அங்கு சென்ற காவல்துறை ரோந்து குழுவினர் இரு நபர்களை கண்டதும் அவர்கள் இன்டர்லாக்கன் கிழக்கு ரயில் நிலையம் நோக்கி தப்பிச் சென்றுள்ளனர். அதில் ஒருவரை குர்சால் அருகே ஆரே ஆற்றங்கரையில் காவல் நாயான சோரோவின் உதவியோடு பிடித்தனர். எச்சரிக்கை விடுத்தும் ஓடிச் சென்றதால் நாய் கடித்ததாகவும் பின்னர் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இரண்டாவது நபர் இன்டர்லாக்கன் மேற்கு ரயில் நிலையம் அருகே பிடிக்கப்பட்டார். மேலும் மூன்றாவது சந்தேக நபர் பியூர் ரிவாஜ் ஹோட்டல் அருகே சிறிது நேரத்தில் கைது செய்யப்பட்டார். பதினாறு முதல் முப்பது வயதுக்குட்பட்ட இந்த மூவரும் முந்தைய குற்றச் செயல்களுக்காக காவல்துறைக்கு ஏற்கனவே அறியப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அதே இரவில் நான்கு தனித்தனியான திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறார்கள். காவல்துறை பறிமுதல் செய்த பணமும் மின்னணு சாதனங்களும் தற்போது ஆதாரமாக வைக்கப்பட்டுள்ளன. சம்பவம் குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிவாரண திட்டத்தின் ஒரு பகுதியாக பொது பல்கலைக்கழகங்களுக்கு வழங்கப்படும் நிதியுதவியை குறைக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இதன் விளைவாக சுவிஸ் மாணவர்களின் கல்வி கட்டணம் இரட்டிப்பாகவும் வெளிநாட்டு மாணவர்களின் கட்டணம் நான்கு மடங்காகவும் உயர்த்தப்பட உள்ளது. இந்த கொள்கைக்கு எதிராக புதன்கிழமை நூற்றுக்கணக்கான மாணவர்கள் சுவிட்சர்லாந்தின் பல நகரங்களில் தெருக்களில் போராட்டம் நடத்தினர். குறிப்பாக சூரிக் நகரின் ஹெல்வெட்டியா பிளாட்ஸ் பகுதியில் மட்டும் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் திரண்டனர். அதே சமயம் பேர்ன் கூட்டாட்சி சதுக்கத்தில் கூடியிருந்த மாணவர்கள் முப்பத்து நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு கையெழுத்துக்களை பெற்ற மனுவை கூட்டாட்சி தலைமைச் செயலரிடம் சமர்ப்பித்தனர். சுவிஸ் மாணவர் சங்கங்களின் கூட்டமைப்பு தொடங்கிய இந்த மனுவில் இன்று கல்விக்கான நிதியை குறைப்பது நாளைய திறமையான பணியாளர்கள் பற்றாக்குறையையும் சமூக முன்னேற்ற தடையையும் புதுமையில் முன்னிலை வகிக்கும் சுவிட்சர்லாந்தின் நிலையை பலவீனப்படுத்துவதாகவும் இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் உயர்கல்வியானது உலகளவில் தரமிக்கதாக கருதப்படுவதால் இந்த கட்டண உயர்வு உள்ளூர் மற்றும் சர்வதேச மாணவர்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும் என கல்வி வட்டாரங்கள் எச்சரிக்கை விடுத்தன. சுவிட்சர்லாந்தின் செயின்ட் காலன் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் ஆகஸ்டில் ரோஷாக் பகுதியில் கான்ஸ்டான்ஸ் ஏரியில் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட நாற்பத்தி இரண்டு வயது பெண் கொலைக்குள்ளாகி இருக்கலாம் என்று தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் பெண்ணின் நாற்பத்தி ஒன்பது வயது கணவர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் திகதி புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு முன்னர் ரோர்ஷாக் பறக்கும் படகு துறைமுகம் அருகே வெளிப்புற துறைமுகச் சுவரின் சில மீட்டர் தூரத்தில் நீரில் மூழ்கிய நிலையில் அந்த பெண்ணின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் அந்த பெண்ணின் இறப்பு சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த காவல்துறை பொதுமக்களிடம் தகவல் கேட்டது. பின்னர் மேற்கொண்ட விசாரணை அவருடைய கணவரை நோக்கி வழி நடத்தியது. வழக்கறிஞர் அலுவலகம் திட்டமிட்ட கொலை குற்றச்சாட்டின் பேரில் விசாரணையை தொடங்கியுள்ளது. இருப்பினும் அந்த பெண் எவ்வாறு உயிரிழந்தார் என்பது குறித்து தெளிவான தகவல்கள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. அதிகாரிகள் தற்போது மேலதிக விவரங்களை வெளியிட மறுத்துள்ள நிலையில் குற்றச்சாட்டுக்குள்ளானவர் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை நிரபராதி என கருதப்படுகிறார். இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கான்ஸ்டான்ஸ் ஏரி சுற்று வட்டாரத்தில் நீண்ட காலமாக பாதுகாப்பான பகுதியாக கருதப்பட்டதால் இவ்வகை சம்பவம் பெரும் கவலைக்குரியதாக பார்க்கப்பட்டது. சூரிக் மாவட்ட நீதிமன்றம் தனது மூன்று மாணவர்களை பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்ததாக குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட இருபத்தி எட்டு வயது தொடக்க பள்ளி ஆசிரியருக்கு ஓராண்டு மூன்று மாதங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது. இந்த தண்டனை நிபந்தனை அடிப்படையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குற்றவாளி வாழ்நாள் முழுவதும் குழந்தைகளுடன் தொடர்புடைய பணிகளில் ஈடுபடக்கூடாதெனவும் பாதிக்கப்பட்ட மூன்று சிறுவர்களுடன் அடுத்த ஐந்து ஆண்டுகள் எந்தவித தொடர்பும் கொள்ளக்கூடாதெனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விரைவு நீதிமன்ற நடைமுறையின் கீழ் குற்றவாளி மீது பாலியல் குற்றச் செயல்கள் மற்றும் சிறார்களை தொந்தரவு செய்த குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டன. நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தீர்ப்பளிக்கும் போது இது வெறும் எல்லை மீறல் அல்ல, வெளிப்படையான துஷ்பிரயோகம் என்று வலியுறுத்தினார். அத்தோடு அந்த ஆசிரியர் மாணவர்களிடம் பிரபலமானவர் என்பதையும் தனது செல்வாக்கை தவறாக பயன்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோடை காலம் வரை நடந்ததாக கூறப்படுகிறது. குற்றப்பத்திரிகைப்படி ஆசிரியர் வகுப்பறையிலும் கிசினோவில் நடந்த ஒரு கல்வி சுற்றுலாவிலும் பத்து மற்றும் பதினோரு வயது மாணவர்களை வழக்கத்திற்கு மாறான முறையில் அணைத்ததும் அவர்களின் உடல் உறுப்பு பகுதிகளை மீண்டும் மீண்டும் தொட்டதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. பள்ளியின் மற்றொரு பணியாளர் இந்த செயல்களின் போது ஆசிரியருக்கு தெளிவான பாலியல் தூண்டுதல் ஏற்பட்டதெனவும் சாட்சி அளித்துள்ளார். சுவிஸ் குடியுரிமை கொண்ட இந்த இளைஞர் விசாரணையின் தொடக்கத்திலிருந்தே குற்றத்தை ஒப்புக்கொண்டார். என்னுடைய செயல் ஒரு தவறு என்பதை உணர்கிறேன், அதற்காக ஆழ்ந்த வெட்கம் கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திலிருந்து அவர் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு பின்னர் தானாகவே விலகியுள்ளார். மேலும் ஒன்றரை மாதங்கள் முன் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். தற்போது அவர் பெரியவர்களுக்கான பயிற்சித் துறையில் பணிபுரிந்து வருகிறார். அத்தோடு சிகிச்சை பெற்றும் வருகிறார். தீர்ப்பின்படி குற்றவாளி ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கும் பதினோராயிரம் பிராங்குகள் இழப்பீடு வழங்க வேண்டும். கூடுதலாக சிகிச்சை செலவுகளையும் ஏற்க தயார் என அவர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு சுவிஸ் கல்வித்துறையில் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது குறித்த கவலைகளை மீண்டும் எழு. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.